இந்த காங்கிரஸோட கூட்டணியில் இருக்க மாட்டோம் என்று சொல்லியிருக்கின்றார். அதற்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கின்றேன், காங்கிரஸ் தொண்டர்கள் இதை மகிழ்ச்சியோடு வரவேற்கின்றார்கள். எங்களுக்கும் ஏதோ ஒரு இடுக்கு பிடியில் இருந்து விடுபட்ட ஒரு உணர்வு ஏற்படுகிறது என்று. ஆனால் அவர் நன்றி கொன்ற என்ற வார்த்தையெல்லாம் அதில் கொஞ்சம் உபயோகப்படுத்தியிருக்கின்றார். காங்கிரஸோடு உறவில்லை என்று அறிவித்திருக்கின்றார். இது ரொம்ப பெரிய மகிழ்ச்சியான செய்தி எங்களுக்கு. காங்கிரஸ் தொண்டர்களை பொறுத்தவரையில் எங்களுக்கு மன நிம்மதியாக இருக்கிறது. ஏனென்றால் இன்றைக்கு இவருடைய 2G spectrum போன்ற ஊழல் இவங்க பண்ணி போட்டு இதை நாங்கள் சுமந்து கொண்டு இருக்கின்றோம். எங்களுக்கு இதனால் கெட்ட பேர். ஆகவே எங்களை விட்டு போனது என்பது மிகவும் எங்களுக்கு நன்மை பயக்கின்றது. அப்படி நன்மை பயக்கும் எங்களுக்கு ஒரு நிம்மதியை தருகின்றது. கலைஞரை பத்தி சொல்லணும்னா அவர் எப்படி நன்றி மறந்தாருன்னு சொன்னா ஆரம்பத்திலிருந்து சொல்லலாம். என் எஸ் கிருஷ்ணனை எப்படி ஏமாத்துறாரு, அண்ணாவை எப்படி ஏமாத்துறாரு, எங்க அப்பாவை எப்படி ஏமாத்துறாரு, எம்ஜிஆர் எப்படி ஏமாத்துறாரு, நடிப்பு இசை புலவர் KR ராமசாமியை எப்படி ஏமாத்துறாரு, SS ராஜேந்திரனை எப்படி ஏமாத்துறாரு, இப்படி இருக்கு. அதை ஒரு தனியாரை பத்தி ஒரு புக் எழுதும். நீங்கள் தமிழகத்தை பொறுத்தவரையில் யாரோடு வேண்டுமானாலும் கூட்டணி வரலாம், திராவிட முன்னேற்ற கழகத்தை தவிர. அது இன்னும் சில நாட்கள் அல்லது ஒன்று இரண்டு மாதங்களில் மிக தெளிவாக தெரியும். காங்கிரஸ் தனியே நிற்பதற்கும் தயாராக இருக்கின்றது. ஏனென்றால் தமிழ் நாட்டிலும் எடுத்துக்கொண்டாலும் சரி அல்லது மத்திய அரசாங்கத்திலும் எடுத்துக்கொண்டாலும் சரி, காங்கிரஸை தவிர யாரும் தனித்து நின்று தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்று மந்திரி சபை அமைத்ததாக வரலாறு கிடையாது. தமிழகத்திலே எடுத்துக்கொண்டீர்கள் என்று சொன்னால் 67 வரை காங்கிரஸ் ஆண்ட போது தனித்தே நின்று ஆட்சியை பிடித்து மந்திரி சபை அமைத்து நாட்டை ஆண்டது. அதேபோல் மத்திய சர்க்காரிலும் பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஒரு தடவை இரண்டு முறை தவிர மற்ற முறைகளில் எல்லாம் மற்ற தேர்தலில் எல்லாம் தனிப்பெரும் மெஜாரிட்டியை பெற்று காங்கிரஸ் ஆட்சி அமைத்தது. ஆகவே தனித்து நின்று வெற்றி பெறக்கூடிய தகுதியும் பலமும் மக்கள் செல்வாக்கும் பெற்ற ஒரே கட்சி காங்கிரஸ் தான். அது கடந்த கால வரலாற்று சுவடுகளை பார்த்தீர்கள் என்றால் தெரியும்.